மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் கனிய மணல் அகழ்வுக்கு எதிரான போராட்டம் ஒன்று ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இன்று முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் பிரஜைகள் குழுவினர், மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள், சமய தலைவர்கள் குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். சாரணர் மாவட்டத்திலிருந்து ஜனாதிபதி செயலகம் நோக்கி ஆர்ப்பாட்டக்காரர்கள் வருகை தந்திருந்தனர். இதன்போது போலீஸ் கலக தடுப்பு பிரிவினர் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
மூன்று கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருக்கோம். ஒன்று, புதிதாக அமைக்கப்படுகின்ற பதினான்கு கோபுரங்களும் முற்றாக அகற்றப்பட வேண்டும். இரண்டாவது, எந்த கனிய வள அகழ்வுக்கு அனுமதி வழங்கக்கூடாது. மூன்றாவது, ஏற்கனவே மன்னார் மாவட்டத்தில் அமைக்கப்பட்ட முப்பத்தி ஆறு காற்றாலைகளினால் ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்புகளை உடன் நிவர்த்தி செய்ய வேண்டும்.
ஒரு மண்ணையேனும் மன்னாரிலிருந்து வெளியில் கொண்டு செல்ல நாங்கள் இடம் வழங்கப் போவதில்லை. நாம் இந்த மக்களுக்காக எவ்வித நிபந்தனைகளும் இன்றி முன்னிற்போம்.
மன்னார் தீவு முற்றுமுழுதாக அழியக்கூடிய நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இதனை யாரும் புரிந்து கொள்வதாக இல்லை. காற்றாலை திட்டங்கள் இந்த நாட்டிற்கு தேவையான ஒன்று. அதனை எதிர்க்கின்றோம் என்ற போர்வையிலே மக்களினுடைய வாழ்வை முற்றுமுழுதாக பறிக்கின்ற செயற்பாடுகள் அங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
எங்கள் மன்னார் தீவுல காற்றால இருக்கிறதால எங்க தீவு அழியிற கட்டமா இருக்குது. ஒரு நேரம் இந்த காற்றால வந்தா எங்க தீவு இல்லாமயே போய்.
பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்களில் பத்து பேருக்கு ஜனாதிபதி செயலகத்திற்குள் செல்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டது.
සාකච්ඡාවක් හම්බ වුණා. නමුත් මෙතන ඉන්න සටන්කාරයෝ යෝජනා කළා එතන තියෙන ප්‍රශ්න ටික.
நாங்கள் இங்கு வந்ததன் பின்னர் எமக்கு கலந்துரையாடுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. மேலதிக செயலாளர், ஜனாதிபதியின் செயலாளர், ஜனாதிபதியின் ஆலோசகர் உள்ளிட்ட மூவருடன் கலந்துரையாடினோம்.
මේ ප්‍රශ්න කලින් මෙතනම කිව්වා. මේ වෙන්න බැරි ප්‍රශ්නය සංවර්ධන කටයුතු කරනවා කියලා එතන කැණීම් කරද්දි සිදුවෙන ප්‍රශ්නය, පරිසර ප්‍රශ්නය, මේ සියල්ල කිව්වා.
அந்த மூவருடனும் மன்னாரில் உள்ள மக்கள், போராட்டக்காரர்கள் மன்னாரில் உள்ள பிரச்சினை தொடர்பில் யோசனை முன்வைத்தனர்.
කිව්වට පස්සේ තමයි එතන ඉන්න නිලධාරීන් කිව්වේ අනේ ජනාධිපතිතුමාට ඊයේ තමයි දුන්නේ හදපු වාර්තාව.
அதனை முன்வைத்த பின்னர் அங்குள்ள உத்தியோகத்தர்கள் நேற்று தான் ஜனாதிபதிக்கு தயாரித்த அறிக்கையை சமர்ப்பித்துள்ளதாக கூறினார்கள்.
ජනාධිපතිතුමා කිව්වා මාසයක් තිස්සේ වාර්තාව බලලා අගෝස්තු දහඅට බලපු අගෝස්තු දහඅට ඉඳලා සැප්තැම්බර් දහඅට වෙනකල් බලලා වාර්තාවට අදාළව ප්‍රකාශයක් කරලා ජනාධිපතිතුමා අද තමයි මේ සාකච්ඡාවට අනුව මේ හදපු වාර්තාව බලන්න.
கடந்த முறை அவர்கள் தயாரித்த அறிக்கையை ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை ஆராய்ந்து குறித்த அறிக்கைக்கு கருத்து தெரிவிப்பதாக கூறினர். நாம் கலந்துரையாடிய வகையில் இன்றே ஜனாதிபதி அறிக்கையை பார்வையிடுவாராம். இதற்கு பதில் வழங்க இன்னும் சிறிய காலம் செல்லும் என கூறினர்.
ඉතින් බලලා මේකට උත්තර දෙන්න තව පුංචි කාලයක් ඕනේ කියලා කිව්වා.
அறிக்கைகள் நல்ல முறையில் செய்யப்படவில்லை. அந்த அறிக்கையில் நல்ல முறையில் செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுங்கள் என்று நாங்கள் கேட்டோம். அத்தோடு மக்களுடைய சார்பில் நாங்களும் எங்களுடைய அறிக்கைகளை பல்கலைக்கழக உதவி பல்கலைக்கழகங்கள் உதவியோடு விரிவு விரிவுரையாளர்கள் மாணவர் உதவியோடு நாங்கள் எங்களுடைய ரிப்போர்ட்டை தாரோம். அதை நீங்கள் படித்துவிட்டு முடிவுகள் எடுக்கும்படி நாங்கள் கேட்டிருக்கிறோம். மகிழ்ச்சியோடு எங்களுடைய கருத்துக்களை எல்லாம் ஜனாதிபதியிடம் அவர்கள் கொண்டு செல்வதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் நல்ல முடிவு வரை வரும் வரை எங்களுடைய போராட்டம் நிற்க நிறுத்தப்பட மாட்டாது.